அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி, அதாவது 1.9.2025 ஆண்டு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எல்லாத்தையும் தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாள் ஒரு வார்த்தையில சொன்னா தொட்டது எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நாளாக அமைய போகுது. இதோட திங்கட்கிழமை அப்படின்னாவே நம்ம சோமவாரம்னு சொல்லுவாங்க. அது பிறை சூடிய சிவபெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாள். ஸோ அதனால நீங்க சிவனை வழிபாடு செய்தா சந்திர பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். பொதுவாக திங்கள் அப்படின்னாக்க சந்திரனா அர்த்தம். ஸோ இந்த நாளிற்கு சொந்தக்காரனான சந்திர பகவானை நம்ம எப்படி வழிபாடு செய்தா நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறும். பொதுவே மன உளைச்சல், மனக்கவலை, குழப்பம், தடுமாற்றம், பதட்டம், விரக்தி ஆகிறது, இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா யார் வந்து நிக்கிறானாக்க சந்திர பகவான் தான் வந்து நிக்கிறார். இதோட ஒரு மனுஷன் வந்து சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கும் இவர் தான் காரணம், மந்த நிலைக்கு போறதுக்கும் இவர் தான் காரணமா இருக்கார். அப்போ ஒருத்தனோட ஜாதகத்துல சந்திர பகவானுடைய பலம் குறைஞ்சு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு சந்திர தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அதனால பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு தெளிவில்லாம, சந்தோஷத்துல குறைபாடு வருது, ஆரோக்கியத்துல குறைபாடு வருது, புத்தி மழுங்கி போன மாதிரி இருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி நிலைக்கு இவருடைய குறைபாடு தான் காரணம். ஸோ இவருடைய அருளை பெற்றுட்டோம் அப்படின்னா நான் சொன்ன எல்லா பிரச்சனையுமே அப்படியே ஆப்போசிட்டா மாறிடும். பிரச்சனைகள் இருக்காது, மனசு தெளிவா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, ஆரோக்கியம் மேம்படும், புத்தி கூர்மையோட செயல்படுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட நம்மளுடைய மனதை ஆளக்கூடிய நிலவை நவகிரகங்களே ஒருத்தனான சந்திர தேவனாக கருதப்படக்கூடிய இவரை நம்ம திங்கக்கிழமையில பொதுவே சந்திர பகவானுக்கு சோமன் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. ஸோ திங்கக்கிழமை அப்படிங்கிறது சோமவாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பிறையா தேய்ந்து போன சந்திரனை சிவபெருமான் தன்னுடைய முடியில சூடிய காட்சி தான் வந்து மனுஷனுடைய மனசுல வந்து எப்பவுமே இருக்கிறது. 5 விதமான உணர்வுகளுக்கு தொடர்புடையவர் சந்திர பகவான். அதனாலேயே சந்திரனுக்கு மனோகரன் என்ற பெயர் இருக்கு. இதுல இவர் வந்து தாய்க்கு உரிய கிரகமா கருதப்படுறார். இவரை பொறுத்த வரைக்கும் அமாவாசை, பௌர்ணமி உட்பட திதிகள் எல்லாமே சந்திர பகவான அடிப்படையா வச்சுதான் கணக்கிடப்படுது. ஸோ இவரை நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்? இவருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். ஓம் சந்திர பகவானே போற்றி போற்றி. இதனால நம்முடைய ஜாதகத்துல சந்திர பகவானுடைய பலம் அதிகமாகும். சந்திர பகவானுடைய அனுகிரகம் தேவைனாக்கா திங்கட்கிழமைகளை விரதம் இருக்கிறது சிறப்பு. மாலை நேரத்துல சந்திர பகவானை வழிபாடு செய்யறது, தண்ணீர், பஞ்சாமிர்தம், பாயசம் வச்சுலாம் அவருக்கு வந்து படைக்கலாம். இது எல்லாமே அவருடைய அனுகிரகம் பெறத்துக்கான வாய்ப்பு. இதோட எந்த ஒரு வழிபாடும் வேணாம், ஒரு சிம்பிளான ஒரு வழிபாடு சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்களுடைய தாய்கிட்ட அன்பு காட்டுங்க. யாரெல்லாம் தாய்கிட்ட அன்பா இருக்கீங்களோ அவங்களுக்கு சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும். சிறப்பான பரிகாரம் இது. தாய் உறவை குறிக்கூடிய கிரகமா இவர் இருக்கிறதுனால யாரெல்லாம் தாய் அன்பை கவனிச்சுக்கிட்டாலும் சரி அவங்கள நல்லபடியா வச்சுப்பாரு சந்திர பகவான். மனசை தெளிவா வச்சுப்பாரு. நினைச்சதெல்லாமே அடையக்கூடிய அளவுக்கு மன வலிமையை கொடுப்பார். அதே போல மற்றொரு சிறப்பான வழிபாடுன்னு கேட்டாக்கா மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். ஏன் அப்படின்னா சாஸ்திரப்படி திருமாலை வழிபாடு செய்யறவங்களுக்கு சந்திர பகவான் என்ன தெரியுமா செய்வாரு? நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வ வளத்தையும் கொடுக்கக்கூடியவர். இதோட சந்திர பகவானுடைய கதிர்கள் வந்து நம்ம மீது பட்டுச்சு அப்படின்னா அவருடைய அனுகிரகம் வந்து நமக்கு பலப்படும். ஒருத்தனுடைய ஜாதகத்துல வந்துட்டு பலம் குறைஞ்சிருக்கா, சந்திரன் கெட்ட திசையில பாதிக்கப்பட்டிருக்காரா, அதுல இருந்து விடுபடுறதுக்கு சோம்நாத் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிவலிங்கத்தை வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு செய்தனால சந்திர பகவானுடைய கெடுபலங்கள் குறையதோட சந்திர பகவானுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அதற்கு சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும். ஸோ இந்த நாள் உங்களுக்கு சந்திர பகவானுடைய அனுகிரகத்தோட சிவபெருமானுடைய வழிபாடோட தொடங்கட்டும். அதே போல அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு நம்ம வீட்டில் கூடிய பூஜைகளை செய்யறப்போ ஓம் நம சிவாய அப்படின்ற சிவபெருமானுடைய மந்திரத்தோட தொடங்கட்டும். ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்றது இன்னும் சிறப்பு. அதே போல உங்களுக்கு இப்போ விருப்பம் இருந்தா சிவபெருமானை நினைச்சும் சந்திர பகவானை நினைச்சும் ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திர சொல்ல 3 முறை கமெண்ட் பாக்ஸ்லயும், அதோட ஓம் சந்திர பகவானை போற்றி போற்றின்ற அவருடைய மந்திர சொல்ல 3 முறையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க விருப்பம் இருந்தா. இதோட உங்களுடைய ராசி, நட்சத்திரம், உங்களுடைய வேண்டுதல் இதையும் வந்துட்டு சேர்த்து பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்கள் அனுதினம் செய்யக்கூடிய பூஜைகள்ல வழிபாடு வைக்கிறோம். சரி, எந்த நாளுக்கான படங்களை பார்க்கலாமா? பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க இந்த நாளை நீங்க உற்சாகமான நாளா அனுபவிக்க போறீங்க. குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகமாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்வீங்க, அது சந்தோஷத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க, ஆனா சரியாயிடும். வெளியில சாப்பிட்றதை தவிர்த்துக்கோங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, குறிப்பா பெண்களுக்கு. அடுத்தா இன்னைக்கு மாலை நேரத்துல உறவுக்காரருடைய வருகை இருக்கும், அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். வியாபாரத்திலுமே விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். இதோட தடைகளை தாண்டி இன்னைக்கு நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. பழைய கடன்களை பத்தி அப்பப்ப யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. இன்னைக்கு எல்லா விதங்களிலுமே கடன் தொகை நீங்கும். தாயார்கிட்ட இருந்த மனஸ்தாபம் நீங்கும். நவீன மின்னணு சாதனங்களை வீட்டுக்கு வாங்கி போடுவீங்க. புதுசா வேலை அமையும். தொழில லாபம் அதிகமாகும். உத்தியோகத்துல உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். அதாவது உழைப்பால உயர்வை பார்க்க போறீங்க. ஒரு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். தேவைக்கேற்ற பணம் தேடி வரும். நண்பர்கள்லாம் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக நடந்துப்பாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைலாம் நல்லபடியா முடியும். கூட பிறந்தவங்க அன்பா நடந்துப்பாங்க. நீண்ட காலமாக நீங்க காத்துட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல இன்னைக்கு முடிவாகும். கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணுங்க. இல்லைனாக்கா தேவையற்ற மனக்கவலைகள் வந்து போகும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்லா படிக்கணுங்க. இல்லைனாக்கா மதிப்பெண் விஷயத்துல கோட்டை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளையுடைய நினைவாற்றல் கூடுதுங்க. சுப விஷயங்கள்ல நீ எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். இன்றைய தினத்துல பணவரவு அதிகரிக்குங்க. நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்க தேடி வந்து பேசுவாங்க.
உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண கனவுகள் இன்னைக்கு நிறைவேறும். அத்தியாவசிய செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். கூடுமான வரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிங்க. வேலை இல்லாதவங்களுக்கு இன்னைக்கு கடின முயற்சியால விரும்பிய வண்ணம் வேலை கிடைக்கும். பிள்ளைகள்லாம் உங்க சொல்படி நடந்துப்பாங்க. பெண்கள்லாம் கணவர் வீட்டு வகையில இணக்கமான சூழ்நிலையை அனுபவிப்பீங்க. உடல்நிலை கொஞ்சம் சோர்வாகவும் மந்தமாகவும் இருக்கும். ஆனா அதை நீங்க மாத்திக்கிறதுக்கு சுறுசுறுப்பா செயல்படணும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் அமையும். திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பேருக்கான வழி கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அதிக லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். உடல் ஆரோக்கியத்திலே முதுகு, கை, கால் வலிலாம் வந்து போகும். பெற்றோருடைய ஆரோக்கியத்திலுமே கவனம் வச்சுக்கோங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு மந்த நிலை மாறி உங்களுடைய தொழில் வந்து வேகம் பிடிக்கும். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில நல்ல பொறுப்பு கிடைக்கும். தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க. மூத்த உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். உத்தியோகத்துல கொஞ்சம் வேலை சுமை இருக்கும். இருந்தாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு மாலை நேரத்துக்குள்ள சுகமா மாறும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். பெண்கள்லாம் கண்டிப்பா இன்னைக்கு செலவை குறைச்சிக்கணும். கூடுமான வரைக்கும் இன்னைக்கு கசந்து போன காதெல்லாம் இன்னைக்கு இனிக்க போகுது. இதோட பேச்சாளர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பாராட்டுகளும் மதிப்புகளும் கிடைக்கும். புரோக்கரேஜ் செய்யறவங்களுக்கு, கமிஷன் தொழில் செய்யறவங்களுக்குலாம் தடைகளை தாண்டி பணம் வரும். நேர்முக தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. நீ எதிர்பார்த்த வேலைக்கான அழைப்பு வரும். கலைஞர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிய தொகை வந்து சேரும். தாய் மற்றும் தாய் வழி உறவுகளால உங்களுக்கு இன்னைக்கு உதவி கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய அன்னையே அனுசரிச்சு நடந்துக்கணும். நான் சொல்லிட்டேன், சந்திரன் அப்படின்னாவே தாய் கிரகம். தாய் சந்தோஷமா வச்சுட்டாக்க சந்திர பகவான் உங்களை சந்தோஷமா வச்சுப்பார். மற்றபடி இன்னைக்கு சுகம் சந்தோஷம் கூடும். தெய்வீக ஈடுபாடு, அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடைவீங்க. அரிய சாதனைகள் புரிந்து புகழ் அடைவீங்க. புதிய நகைகள், செல்வங்கள் சேரும். வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் அமையும். ராஜயோகம் தரும். நல்ல வண்டி வாகன யோகம் இருக்கு. நல்ல வருமானம் இருக்கும். மன மகிழ்ச்சி உண்டு. இனிய பயணங்கள் போவீங்க. விரும்பிய பொருட்கள் வீடு வந்து சேரும். அதிகார பதவி கிடைக்கும். அந்தஸ்து உயரும். அன்பளிப்பு பெறுவீங்க. இதை அடுத்து மனசுல வந்து புதிய சிந்தனை உருவாகும். பிற இன மக்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. குழந்தைகள் வந்து உங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. நண்பர்கள் வழியில உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். வியாபாரத்துல இழுபறியாக இருந்த வரவுகள் கிடைக்கும். நினைச்ச வழியை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிச்சுப்பீங்க. நிர்வாக திறமைகள் வெளிப்படுத்துவீங்க. இதை அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சாதகமான ஆளுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சாதகமா இருக்கும். மேல் அதிகாரிங்கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. சொல்லக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்க. இந்த திறமைகளை வந்துட்டு வெளிப்படுத்த வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவியும் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அமைதி கடைபிடிக்கணும். பொறுமையா இருக்கணும். உடைய வேலையில கண்ணும் கருத்துமா செயல்படணும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா தொழில நல்லா வளர்ச்சி பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்தபடியே தொழில நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கஸ்டமர்ஸுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். இதையடுத்து எல்லா விதங்களிலுமே இன்னைக்கு சிம்மத்திற்கு சிறப்பான நாள் தான்.
கூடவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைக்கு தெற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த நாள்ல இந்த நேரத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்குங்க. குறிப்பா அந்த நாள்ல உடைய செயல்பாடுகளில் இருந்த தடைகள் விலகும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், திட்டமிட்ட முயற்சிகள் கைகூடும், உடல் நிலையில இருந்த பாதிப்பு விலகும். கூடவே ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. மற்றபடி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல வேலை பளு கொஞ்சம் அதிகமாகும். முதலாளிகளால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். சிறு வியாபாரிகள் கொஞ்சம் கவனமா செயல்படணும். ஒரு வார்த்தையை சொன்னாக்க இன்னைக்கு உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் விலகும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உன் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பா வருமானத்திற்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல தடைகள் தோன்றி மறையும். கடன் கொடுத்தவங்களால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளுமே இன்னைக்கு சரியாகும். இதை அடுத்து புதிய முயற்சிகள் எதுவும் இன்னைக்கு பண்ண வேணாம். கடன் விஷயத்துமே கவனமா இருந்துக்கோங்க. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமா பெருசா பாதிப்பு தராத சிறப்பான நாள் தான். புதுசா சிரமங்கள் தோன்றாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய சிரமங்களை சமாளிக்க முடியும். ஸோ இந்த நாளுக்கான பலன்களை மதிப்பெண் அடிப்படையில் பார்த்தோம்னாக்க 100க்கு ஒரு 80% சாதகம், மீதி இருக்கக்கூடிய 20% அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய அனுகிரகத்தினால சமாளிக்கக்கூடிய வகையில் அமையுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த நாள் முழுக்கவே சிவபெருமானையும் சந்திர பகவானையும் மனசார நினச்சிக்கிட்டே இருக்கணும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை குறிப்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் குறிப்பிடுறது சிறப்பு.